அனைவருக்கும் வணக்கம். சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த மாத கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எப்போ மாற இருக்குது, அதே மாதிரி இந்த கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த மாத கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்குன்னா, ராசியில் சந்திரன், செவ்வாயும் வக்கரகம் அடைந்திருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்கிறார். ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியனும், கலசரஸ்தானத்தில் சுக்கிரனும், அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவானும், பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவானும், லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். கிரக நிலை இப்படி அமைந்திருக்கக்குள்ள நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய பேச்சை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. அவசரப்பட்டு நீங்கள் எதையாவது ஒன்று பேச போய் அது பிரச்சனையை உண்டு பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த பேச்சை கட்டுப்படுத்திட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான மாதமாக அமைந்திருக்கு. எதை பேசினாலும் வார்த்தையில் நிதானத்தை கடைபிடிங்க. இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. கடினமான வார்த்தைகளை ஒருபோதும் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மாதத்தில் அரசாங்க ரீதியான காரியங்கள்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொருள் சேர்க்கை வாங்குவதற்கான ஒரு யோகம்லாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதே மாதிரி சின்ன சின்ன செலவுகள் வரும். ஏன்னா ஆசையாக நம்ம ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். அதை உடனே வாங்கி சாப்பிடணும், வா உடனே வாங்கி அதை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன ஆசை அதிகரிக்கும். அதனால் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. பண வரத்து ஓரளவுக்கு இந்த மாதத்தில் திருப்திகரமாகவே இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பேச்சில் கொஞ்சம் அதிகமாக பேசுகிறதுனால வீண் பழி சொல் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் சாதகமான மாதமாக அமையும். தொழிலில் வியாபாரத்துலலாம் கொஞ்சம் மெத்தனமாக இருக்கும். பழைய பாக்கியெல்லாம் ஓரளவுக்கு வசூலாகும். அது உங்களுக்கு உங்களுடைய மனதுக்கு பார்த்திங்கன்னா திருப்தி தர மாதிரி இருக்கும். வியாபாரம் தொடர்பான காரியங்கள்லாம் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம்.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சலை கொஞ்சம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அலுவலகத்தில் யாரை பற்றியும் புறம் பேசாமல் இருக்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். அடுத்தவங்களை பற்றி ஏதாவது பேசி அது பிரச்சனையை உண்டு பண்ணுற மாதிரி அமைஞ்சிடும். அதனால் முடிந்த அளவுக்கு யாரை பற்றியுமே புறம் பேசாமல் இருக்கிறது நல்லது. உங்களுடைய பொருளை ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. அது முக்கியமான ஆவணமாக இருந்தது அப்படின்னா ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இனிமையான வார்த்தைகளை இந்த டைம் பேசுங்க. நீங்கள் கேஷுவலாக காமெடியாக பேச போய் அது பிரச்சனையில் முடியறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க கடகராசி அன்பர்களே. கணவன் மனைவியிடையே ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுறது நல்லது. மனம் விட்டு பேசி எடுக்கிற முடிவு உங்களுக்கு நன்மையை தரும். அதே மாதிரி வாக்குவாதம் ஈடுப ஈடுபட வேண்டாம். நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. பிள்ளைகளுடைய செயல்கள் இந்த டைமு பாராட்டுற மாதிரி இருக்கும். உங்களுடைய கருத்துக்கு இந்த டைமு மதிப்பு கொடுப்பாங்க. பெண்களாக இருந்தது அப்படின்னா பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இந்த மாதத்தில் இருக்கும். வீண் பேச்சை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு மாதம் முப்பது நாட்களுமே வீண் விவகாரங்களில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. மற்றவங்களுக்கு உதவ போய் நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த ஜனவரி மாதம் முப்பது நாட்களுமே உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமையும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைவேறும். மேலிடத்துல இருந்து கூட நல்ல ஒரு கூடுதலான பதவி உயர்வு, ஒரு பாராட்டும் இந்த டைமு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். தொண்டர்கள் மூலியமாகவும் நல்ல ஒரு பாராட்டு இந்த டைமு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி சக மாணவர்கிட்ட பழகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். நிதானத்தை கடைபிடிங்க. அவசரப்பட்டு நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சண்டை போட்டிங்கன்னா அது பிரச்சனையை உண்டு பண்ணுற மாதிரி அமைஞ்சிரும். அப்புறம் உங்களுடைய பேச்சில் நிதானம் இல்லாமல் போகும். அதனால் முடிந்த அளவுக்கு வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கோங்க. இந்த டைமும் உங்களுடைய பேச்சில் நிதானம் இருக்கணும். புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முப்பது நாட்களுமே ஒரு நன்மை நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கை துணை வழியில், உறவினர்கள் வழியில் கூட யாராவது ஒருத்தர் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. மனதில் ஒரு விதமான அமைதி இதெல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கும். எல்லா விதத்துலையுமே ஓரளவுக்கு பரபரப்பு பரபரப்பாக செயல்படுற மாதிரி தோன்றும். அதே மாதிரி பங்கு மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதம் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. பிள்ளைகள் மூலியமாக கூட ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு சம்பவம் இந்த மாதத்தில் நடைபெறும். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. அவசரப்பட வேண்டாம். சக மாணவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுகிறது நல்லது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முப்பது நாட்களுமே அனைத்து விதங்களிலுமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த கிரக காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லாமே நன்மையாக தான் முடிய இருக்குது. ஏன்னா இந்த மாத கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிற அந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு வரன் தேடினீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். கொடுக்கல் வாங்கல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்கும். அதே மாதிரி கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் வளம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் உங்களுக்கு நன்மை தர மாதிரி அமைந்திருக்கு. கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே வீடு தேடி ஒரு நல்ல செய்தி தேடி வரும். உடன்பிறப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி எது ஏதாவது ஒரு காரியத்தை இந்த மாதத்தில் செய்வாங்க. அவங்களுக்காக சில தியாகங்களையும் நீங்கள் செய்வீங்க. அது மற்றவங்க மத்தியில் பார்த்திங்கன்னா நல்ல பாராட்டுற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிலம் வீடு வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. இதில் இருக்கிற பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். ஒரு சிலருக்கெல்லாம் வீடு வாங்கக்குள்ளே அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள், நிலம் வாங்கக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே இந்த மாதத்தில் சரியாகும். அதே மாதிரி குழந்தைகளுடைய கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துறது நல்லது. ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா மறதி போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. இந்த டைம் பார்த்திங்கன்னா ஆடம்பரமாக பொருள் வாங்கணுங்கிற ஒரு ஆசை அதிகரிக்கும். அதனால் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குவீங்க. அதனால் செலவுகளும் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வியாபாரிகளை பொறுத்தவரையிலும் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. வெளிநாட்டிலேருந்து சரக்கு வாங்குறது, விற்கிறது இதெல்லாம் செய்தீங்கன்னா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா திங்கக்கிழமை தோறும் சிவபெருமானையும் அம்பாளையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதை ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. அதே மாதிரி இந்த கடகராசி அன்பர்கள் சந்திர தரிசனத்தை மேற்கொள்வதனால நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். முடிந்தால் மாதத்தில் ஒரு முறை வரும் வளர்ப்பிறை ச சந்திர தரிசனத்தை செஞ்சுக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கள், புதன், வெள்ளிக்கிழமை இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரியில் நாலு, ஐந்து, ஆறு, அதே மாதிரி முப்பத்தி ஒன்று பிப்ரவரியில் ஒன்று ரெண்டு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிதாக தொழில் தொடங்குறது, புதிதாக ஏதாவது அட்மிஷன் போடுறது, புதிதாக ஏதாவது பண்ணுறதா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் செய்ய வேண்டாம். மற்றவங்ககிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.